இப்பதான் தெரியும் போது இருடா.
நீ வாணி.
காக்கா வலி போறவெல்லாம் கூட வச்சிருந்தா அப்படிதான் ஆகும்.
இருமா, இரு இருமா இருமா, என்ன சொன்னாலும் அண்ணன் புரியல.
காக்கா வலி போறவெல்லாம் கூட வச்சிருந்தா அப்படிதான் ஆகும்.
மெட்ராஸ் டான்ஸ் அது போய் சொல்லியோ காக்கா வலிக்கு யாரு வந்து காக்கா வலி?
எது மெட்ராஸ் நீ வந்தா பண்ணுவாங்க.
அது அது வேற டான்ஸ்.
வாணி, நீ வாணி.
அஞ்சு பிள்ளைய பெற்ற
மாட்டிடா.
ரசிச்சவோ புள்ளகிட்ட வெட்டு வாங்கின பொண்ணு நான் யாரு?
அதானே அவ கட்டி சொல்ல சொல்ல மழை அதிகமா வருதுமா.
அவன் சொல்லாத சொல்லிட்டால இனிமே இருக்க மாட்டேன். அதான் நான் செத்து போறேன். ஏய் வண்டியை ஏத்திக்கல, டேய் வண்டியை ஏத்திக்கல, வண்டியை ஏத்திக்கல, ஏத்தி சாவாடா, நான் செத்து போறேன், நான் செத்து போறேன்.
சாவுடா சாவுடா
எப்படி ஆடு என்ன பண்ணி வச்சு நான் செத்து போறேன்.
ராஜா. ஏய் மழையில வண்டி வர. ஏய் யாரவன் மழையில வண்டி வராதுன்னு தெரிஞ்சு போச்சு.
நான் வந்தல வண்டி தவா ஏமா வண்டி தவா உன் மேல ஏத்தி என்ன சாவடி பேர் சாவடி அதிகமா போச்சு.
வண்டி வராதுன்னு தெரிஞ்சுதாமா. ஓ அப்படியே வேணா.
அப்படியே அப்படியே தான்
ஓ ஒரு பங்கு மிச்சமா வேணாம். அதை வந்துடா வண்டி வர்றா வர்றா.
மானம் போச்சு பார்த்தது. இப்படி வர்றாரு.
ஏ நந்தியேஸ்வரா,
யாரா விடுங்க? யார் விடுங்க? யாரு விடுங்க? யாரு விடுங்க? என்ன பண்ற? யார் அடிச்சா?
தண்ணி உழுதா என்ன பண்ணுவேன்?
யாரு என்ன ஓய்டா ஓய்டு மாட்டேங்க. குடும்ப வெட்டி மஞ்சுக்குது. என்ன நடக்குது? யாரு யாரு கூட்டுது? தண்ணி ஓய்னா ஓய் போன போ. குடும்ப வெட்டி மஞ்சுக்குது. என்ன மாமா அப்படி போடு. யாரு என்ன ஜக்காசி உங்ககிட்ட சண்டைக்கு வந்தான்? எவன் அவன் வந்தான்? இப்ப சொல்லு அவன். இன்னைக்கு ஒரு வழி நான் பாத்துறேன்.
டேய் நந்தி, நான் யார்?
என்னமா? யார்? சக்தி சக்தி.
இந்த உலகத்தை படைத்தவன், செடி கொடி புல் பூண்டு ஜீவராசிகள் அத்தனை படைத்தவன்.
சக்தி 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 சக்தி.
அப்படி பார்க்க போனா இந்த உலகம் முழுவதுமே நான் தானே.
ஆமா நீதான் சக்தி.
சொல்லு.
எவட்டா
ஏய் தாட்டு கட்டான் யாவாண்டி
நான் குத்திட்டு அப்படியே விட்டு வந்துட்டுக்கிறேன்.
டாடி இத பாருங்க, விடக்கூடாது அந்த கங்கையை, அந்த கங்கையை விடக்கூடாது.
என்ன யாரு யாரா நம்ம பக்கத்து கேங்கம்மா தானா?
அந்த கங்கமாலே தான்
கேக்குறால பள்ளி கேங்கம்மா.
ஆமா, பள்ளிக்கார கங்கமாலடா, பள்ளிக்கார.
நான் வீணு நம்மள சட்னி ஆயிடுவோமாவா?
அப்படியா?
இது எப்படி கிடக்குற சப்பியாக்கிற பெருமாவா?
ஆமா.
பாக்குறியா? வந்து மாதிரியா பாக்குறியா?
டேய் என்னடா என்ன என்ன பண்ணுவ?
ஏய் மஜி பாடலாமா? ஏய் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏய் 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 ஏய்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
நான் ஒன்னாரம் மொட்டை. ஏய் ஏய் அண்ணா சும்மா நீங்களே கை வைக்காத.
என்ன பண்ணுவ?
மொட்டை நீங்களே கை வைக்காத.
ஏய் இது பாவாடா.
ஏய் பாவடுறாயா, ஏ
ஏய் நீங்க
இது பாவாடா.
பாவடுறாயா,
ஓ ஓ கோபின்னு வராஜின்ற பாவாடை தூக்கி கட்டு வந்துக்கிற மாதிரி எங்க ஆயா இருக்கு.
யார் ஆயாவதா?
டேய்
எங்க ஆயா இருக்கு.
ஆயா உங்க ஆயா இவ்வளவு சூப்பரா கட்டுதா?
பின்ன நாங்க கட்டியிருந்தாங்கிறான் சூப்பரா அமட கட்டியாருப்பா நேற்றுக்கு பத்துங்கிறப்பா இந்த ரூம்ல.
உங்க ஆயா எப்படி இருக்கிறாங்க? அவர்கிட்ட கொடுத்தா கொடுத்துட்டு வந்து அண்ணன் ரமேஷ் அண்ணன் அங்க போறாரு, அந்த வழியில தானே போறாரு.
போனா நோண்டுவார் அவரு, அவருக்கு தெரியும். அவரு போனா சீண்டுவாரு, அவரு வேணாம் நானே கொடுத்து.
டேய் ஐயா சக்தி உனக்கு மட்டும் ஆளுகிறாங்களாடி?
ஏய் வா. ஆமா,
நான் கூப்பிடுறேன்.
கூப்பிடு.
டேய் என்னடா மழைடா?
என்ன பாதி ஆள் காணோம்? மழையா?
அம்மா நான் வந்த நேரம்
நான் உக்காந்துக்கிற மழை பெய்ய சொல்லிக்கிறேன்.
என்னடா
இந்நேரம் வரல உட்காந்து மழையா இல்ல காட்டியா?
உள்ள தாத்துல உக்காந்துக்கிற?
அதான் மழை வந்து தெரியல.
அண்ணா உட்காந்து என்னென்ன பண்ணிருந்த?
ஓ அலர்ட் பண்ணியிருந்தாங்களா?
உட்காந்து என்ன பண்ணிருந்த?
சாப்பாடு அன்னதானம் ஒன்றும் அப்படியே இருக்குதுங்க. போய் மறுபடியும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு வந்து உட்காந்து பாரு, அப்படியே கண்ணு ரெண்டு பிசுக்கு பிசுக்குன்னு ஓட்டிக்கிட்டு நிக்குதுமா.
ஏன் பிசுக்கு பிசுக்குன்னு ஓட்டுது?
ஏ தூக்கம் வந்துச்சு, உட்காந்து தூங்கினேங்கிறேன். தூங்குற நேரத்துல ஒரு ஆவாத கனவு கண்டமா, கனவு கண்டேன்.
என்னடா கனவு?
நாளைக்கு என்ன ஒரு நாடகம் கண்டை நல்லூர் வந்தாச்சு பக்கத்துல.
ஆமா.
நாடகத்துக்கு அந்த ஊருக்குள்ள போய் இறங்கணுமா? இறங்கணும் உடனே திடீர்னு சாப்பாடு பக்கத்து தெருவிட்டாங்க. நாடகாரன் மொத்த பேரும் கும்பலா போய்கிட்டே இருக்கிறோம். தெருவில் ஒரு 5 நாய் பத்துருந்துமா. யாரையும் புடுங்கல, நேரா போய் பூவரத்துல புடிச்சி பெட்டி பெட்டி கடிக்குமா.
ஐயோ
யார் ராஜா வீட்டு பெறல்றா, நான் காப்பாற்ற போனா நாய் என்ன கடிக்குமா என்னன்னு நான் ஒரு பக்கம் பெரண்டு ஓடுறேன்.
அண்ணா
அதுல 2 நாய் வந்து ஆபரேட்டரை புடிச்சு புடுங்குது. ஏன் எதுக்கு டீ சாப்பிட்டா அப்படித்தான்டா புடுங்க. இந்த கனவு கட்டு என்னடா கனவு ஆவாத கனவு திரும்பி பார்த்த மாதிரியா? அக்கா தங்கச்சி நீங்க 2 பேரும் ஒத்துமையா இருந்தீங்களா?
ஆமா.
வாயு என்ன என்னப்பா?
ஒரு சின்ன விஷயம்னா இதுல எனக்கு ஒரு டவுட் வந்துச்சுன்னா, இந்த நாயின்னு சொன்னேன், அதுல பொட்டை நாய் ஏத்தினி கடை நாய் ஏத்தினி.
ஆமா
சன நாய் இதெல்லாம் உங்க விளக்கம்.
ஆமா, 2 பொட்டை நாய், 2 கடை நாய், ஒரு சேன நாய், 5 நாய் புடிச்சு புடுங்க புடுங்குன்னு புடுங்குதுமா. ஒரு நாய் கச்சா 16 ஊசி போடுவாங்க.
சரிடா
5 நாய் கச்சா அவனுக்கு எங்கம்மா ஊசி போடுவாங்க?
சரி, என்னடா கனவு கண்டு?
அக்கா தங்கச்சி 2 பேரும் சந்தோஷமா இருந்தீங்களா? திடீர்னு உங்க 2 பேருக்குள்ள சண்டை வந்துச்சு. அவங்கள நீ அடிக்கிறதும் உன்னை அவங்க அடிக்கிறதும் 2 பேரும் தெருவில் வீந்து கட்டி புடிச்சு பெரல்றீங்க. இந்த கனவு நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு தெரியாதான் உட்காந்து அதுக்குள்ள நீ கூப்பிட்டு என்னாச்சு?
டேய் நீ கண்ட கனவு பழிச்சிடுச்சுடா.
ஓ இறங்கிட்டீங்களா?
இறங்கிட்டா கோதவளை.
அக்கா தங்கச்சிக்கு நீங்களே இறங்கிட்டு போற கனவு பறிச்சு போச்சு.
அவளை அக்கான்னு சொல்லாத.
அப்போ பூவரசன் நாய் கடிக்கிறது கன்ஃபார்ம்.
நிச்சயமா கடிக்கும்.
நான் நாய் போய் கடிச்சு வந்துருவேன்.
நீயா?
கடிக்காது நாய்.
ஆமா, நாயை நீ கட்சி அதுக்கு தான் விஷயம் ஆயிடும்.
நான் அது மாதிரி ஆளு.
கொஞ்ச நேரத்தில் பாப்பேன் யார்
என்னம்மா சொல்ற?
ஏண்டா இந்த உலகத்துல உயர்ந்தவ யாருடா?
கடிக்கிறாங்க.
என்னம்மா நீதாம்மா கங்கைதா?
உலகத்தை படைச்ச சக்தியா இருந்தாலும் அந்த சக்தி படைச்ச உலகத்தை இந்த கங்கை அளவை நான் கோபத்தில் வந்தா
ஆமா.
ஐயோ,
என்ன ஆகும் இந்த உலகம்?
என்னம்மா யாரும்மா சொல்லுது சக்தின்னு? யார் சொல்லுது?
நீ சொல்லுடா.
என்னது கங்கை தான் உயர்ந்தவங்க.
கொஞ்ச நேரத்தில் அதிகமான மழை வந்து உட்காரால ஒருத்தர் உட்கார முடியுமா?
டேய், 4 நாளைக்கு சாப்பிடாம இருக்கலாம்டா.
அட 4 நாளைக்கு சாப்பிடாது விடு. 4 தூரம் போட்டா உக்காடுறாங்களா? சக்திக்கு தான் எழுந்து ஓடுறாங்க.
முடியாது. எழுந்து ஓடுறாங்க பாரு.
அப்ப யாரு உயர்ந்தவங்க?
நான் தான்டா, நான் தானே.
என்னம்மா
அவங்ககிட்ட சொல்றேன்.
இத பாருடா, நான் யார் என்று உனக்கு தெரியாது, நான் எப்பேற்பட்டவள் என்று தெரியாது உனக்கு.
இன்னும் யார் என்ன தெரியாது?
ஏய்
ஆவதும் அறிவதும் அத்தனையும்
நெட்டிக்கிட்டு போவாத. ஏய் ஏய்,
என்னது
அறிந்து உணரக்கூடியவள் நான்.
வானா இடம் இல்ல, இந்தாண்ட இடம் இல்ல.
பாத்துக்கா அம்மா ஆக்குவதும் அறிவதும் அவங்கதானா?
ஓ
இத பாருடா, இந்த உலகமே ஒரு உருண்டை வடிவமாக இருந்தது.
இருக்கட்டுமே.
ஐயோ,
படீரென்று வெடித்து மேலோடு ஆகாயமாக கீழோடு பூமியாக அண்டா சராசரத்திற்கு ஓம் ரீம் என்று எழுத்தில் தோன்றியவள் ஓம் பராசக்தி. நான் அசைந்தால் அசையும் இந்த உலகம், நான் அசையாவிட்டால் ஏதடா இந்த உலகம்?
அதான.
டேய், இத பாருடா, நான் யார் என்று விளக்கம் உனக்கு இப்பொழுது புரிகிறதா?
என்கிட்ட பேசக்கூடாது, நீ என்கிட்ட பேச அழகிறான் தடி மாடு அவங்ககிட்ட பேசு.
ஏய், இந்த உலகத்துல எல்லாரையும் படைச்சியே அவங்க உயிர் வாழுது யாராலடி?
ஆமா,
யாரால?
என்னால.
இந்த சக்தியா?
என்னாலடி?
ஏய், உன் கதை எனக்கு தெரியாது.
சக்தி இருந்துட்டா மட்டும் போதுமா? சக்தி இருந்துட்டா மட்டும் போதுமா? திடீர்னு சாப்பிட்டுங்கிற திடீர்னு அடிச்சுக்கிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? தண்ணியை குடிக்கணும், எங்க அம்மாவை குடிக்கணும்.
ஓஹோ,
ஏய், முதல்ல சாப்பிடறதுக்கு முதல்ல சக்தி இருக்குண்டா கம்யூனிட்டி.
டேய் சரக்கு சாப்பிடனா கூட அதுல ஊத்துறதுக்கு தண்ணி ஓண்டா.
இந்த இனிவெளியிலே நமது
ஆமா
10க்கு 18க்கு 10க்கு 18க்கு தாளக்கார மெட்டுக்கு
இருடா.
ஐயா ஐயா.
எனக்கு
என்னம்மா?
வாடி வாடி வாடி.
என்ன 10க்கு 18 கண்ணாலாவ அடி 5க்கு 15க்கும் 5க்கு 15க்கும் தாளக்காரன் வந்தார் திருச்சியால என்னடி பெருமை பேசு.
ஆமா,
அடி மானகட்டவள, அடி பசங்களை சிவனு சொன்னவள, சீனு காட்டு நம்பி உனக்கு கடுகு போடணும்.
ஐயோ ஐயோ,
என்ன விட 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 சொல்லு சொல்லு.
இவள பேச வேண்டிய இவன் கதை எனக்கு தெரியும். ஜாதி எனக்கு தெரியும்.
விடாத நீ விடாத.
எங்க கிடந்தவோ எழுந்து கிடந்தவோ பங்க 16 போடவோ.
யாரு யார் யாரம்மா?
ஏ சக்காலத்தி, நீ வந்து என்ன சக்காலத்தி சொல்ற?
எத்தாச்சு பேசலாம்.
நானா நானா உனக்கு சக்காலத்தி? நீ தாண்டி எனக்கு சக்காலத்தி.
சக்காலத்தியா
அடியா மாப்பிள உங்க அம்மா.
அடியா மாப்பிள்ளை உங்க அம்மா வேப்பில அடிக்கும்.
ஏய், விடக்கூடாதுடா.
விடக்கூடாது.
இவ யாரு?
வா சொல்லு.
இவ கதை எனக்கு தெரியும்.
ஏய்,
தஞ்சாவூர் கேட்டா
வர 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 வர.
அடி சாக்க
இந்த கங்கைய சக்காலத்தி சாவி இல்லாத கூட்டம்.
ஐயோ அழகா பாயச்ச பங்களாவா 10 பேர் போய் தங்கலாண்டா ஒருத்தர்.
ஆமா, மானாவரியா வந்து நோயிங்கம்மா. அப்படி போடு ரோட. டேய்
வாட தூக்காதியா.
சேத்துப்பட்டி சின்னியா கங்கை இது கைவாத கிண்ணு
இந்த பாடியா சத்தமா போட்டு போறேன்.
கவினா வாங்கி வந்து போடுறா, கவி
ஆகா எனக்கு தெரியுமா?
போலகிராம் பாரு, அவனுக்காக சொல்லு.
நாயா கைவுடா.
ஆகா எனக்கு தெரியும்.
என்னடா
என்னடா?
வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில,
ஏய்
வெள்ளரிக்கா வித்திச்சா வீதியில வேற வந்து பூந்துக்கிச்சா பக்கு
ஏய்
பாதி.
குடும்பத்துல.
அவன் பேசும்போது நான் சும்மா இருப்பனா?
இருக்க கூடாது.
ஏரியில எச்சிலா உங்க அம்மா கூ கும்பத்துல குறைச்சிலாம்.
ஏய் குடும்பத்துல குறைச்சலடா,
அதேதான்.
ஏய், இவங்க எனக்கு தெரியடா.
ரோட்டல விக்குது ராட்டனா.
ராத்தினா
இந்தியா சக்கரத்துக்கு பாவாடோட காலை விட்டு ஆட்டணும்.
ஏய், இவங்க எனக்கு தெரியடா.
சொல்லு.
பேத்துப்பு நாத்துனா பால் கறக்க போனாளா?
அடடா,
ஒரே ஒரு காமத்து ஓய் ஓய் கறந்தாளா என் சக்காலத்தி.
மித்தால கறி வேற ஓடிக்க போனாலா கத்தாயம் உள்ள கொத்தோர போட்டுச்சு.
ஓ
ஏமா அவ துணுவானா சோத்த.
அவன் திரும்பாலா சூத்த போடா போடா.
எவ்வளவு மாட்டேன், எதுக்கு வச்சுங்கன்னு தெரியல, எதுக்கு வச்சுங்க? அவன் எப்படி மடங்கி மடங்கி பேசுறான்.
இவன் நாட்டுக்கு வரனா பையா போடா செட்டி அவன் வயிற்றுல வந்துட்டா குட்டி ஏன் போட மாட்டேன் நீ வாணி பாத்துறா எப்படி கேப்பாடிக்கிறீங்க?
நீ வாடா பாத்துடலாம், வாடா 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 டேய் வாடா.
ஏன்டா இவங்க எனக்கு தெரியாதா?
சொல்லு.
எனக்கு தெரியாதா? டேய், கஞ்சி தாப்பாளா இந்த என் சக்காலத்தி தரையில போட்டு தேப்பா.
என்ன
காஞ்ச வேப்பிலையா கண்டவள மாப்பிளையா.
ஆமா ஆமா,
வலது கம்பத்துல காக்கா கரஞ்சா.
அவளுக்கு பாவாடை பறஞ்சான். போடே போடே. ஏம்மா செத்து, ஏம்மா நான் செத்து போடுவேம்மா. டேய் நான் செத்து போடுவேன். வாய் மூடு.
தனியா போடுறதா
இல்லைண்ணா.
தாலியா இருக்கு. என்ன பரதநாட்டியம் ஆடுகிறோம்.
யாரும்மா? ஐயோ அம்மா, நீ அடியில ஏய் யாருடா அடியில மாட்டிக்கிட்டா? அம்மா எழுந்துருமா. நீ காலாதே காலாதே.
டேய் உங்க அம்மா சரியான பொம்பளை டேய். மொத்த போட்டு பொருளாதார மாவு பேசுற மாதிரி பேசுறான்.
அம்மா சைவம் சாப்பிடும் போது அவ இப்படி இவ்வளவு வெயிட்டுக்கிறாளே, இன்னும் அசைவம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஐயோ
எப்படி 95 கிலோ இருப்பா பொழுதாம்மா.
எழுதுறி எழுதுறி.
ஏய்
இவ யாரு? இவ ஜாதகம் எனக்கு தெரியும்டா.
ஐயா
ஆமாண்டா.
ஏய்
என்ன தெரியும்?
ஏய், போயினா போயிட்ட தமிழ் மரியாதை கடுத்து கட்டுறது
விடாத நீ உட்காரு.
சொந்தக்காரன் ஆகி போச்சு. அக்கா இல்ல தங்கச்சின்னா
அக்கானு சக்காலத்தின்னு சொல்லையா?
ஆமா.
நான் ஆரம்பத்துல சொன்னேன், இந்த சாத்த மங்கலத்துல நம்மள போல பார்த்து கத்துக்கணும்னு சொன்னேன்.
எதான ஏ அந்த கூட்டான போகாத, இங்கிருந்து பிரச்சனை.
பார்த்து எல்லாம் கத்துக்க போறாங்க, எல்லாம் கத்துக்க தான் போறாங்க. பாத்துக்கிட்டாங்க எல்லாம். பாருங்க அம்மா, எங்க ஒற்றுமையை பாருங்க.
பாருங்க, குடும்பம்
அம்மா
ஏய் ஏ சக்தி, நீ என்ன பத்தி சொன்ன?
குட்டிச்சோரா போச்சு.
உன்னை பத்தி நான் சொல்ல மாட்டேனா?
ஏய் என்னடி சொல்லுவீங்க?
உன் ஜாதகம் ஏங்க எனக்கு தெரியும்?
ஏ பாபா,
ஏய்
எடுத்து சொன்னா
இப்பதான் தெரியும் போது இருடா.
நீ வாணி.
போய் சொல்லியா?
காக்கா வலிப்பு வரவெல்லாம் கூட வச்சிருந்தா அப்படித்தானே ஆகும்.
இருமா, இரு இருமா, இருமா, என்ன சொன்னாலும் அண்ணன் புரியல.
ஏய் உங்க அம்மா தாலியா
காக்கா வலிப்பு வரவெல்லாம் கூட வச்சிருந்தா அப்படித்தானே ஆகும்.
வாத்தாடி மெட்ராஸ் டான்ஸ் அது போய் சொல்லியா?
எது மெட்ராஸ்
காக்கா வலிக்கு யாரு வந்து காக்கா வலிக்கு?
இந்த பருவாங்க.
காட்டுவா மரத்தேன்டா.
அது அது வேற டான்ஸ்.
வாணி, நீ வாணி.
என்னடா
கடவுளே கடவுளே,
நம்ம கிட்ட மோத முடியுமா
உனக்கு என்னடா இப்போ?
நான் இதெல்லாம் உள்ள உக்காந்துட்டு இருப்பேன்.
அவன் டான்ஸ்ல?
ஏன்டா என்னடா?
இதுக்கெல்லாம் வந்து உன்னா கூட அசிங்கம் பண்ணுமா?
ஆண்டம் பாரு.
டேய்
ஏண்டா? ஏய் வா வா.
ஏமா இவன் என்ன பாவாடை அவுத்துட்டு ஆடுறானா?
யார் யாரு? ஐயோ கம்முன்னு மானம் போடும்.
ஏய் 1 2 3 4 5 6 7
எங்க பாருடி, பேச்சு பேச்சா இருக்கும். இந்த பாரு, தேவையில்லாதெல்லாம் வேண்டாம். ஏய் எங்க பாருடி,
8
8.
8 9
8 பிள்ளைடா, 8 பிள்ளை பெத்தாடா.
8 புள்ள இருக்கா? வேலைக்காரன் பண்ணுது அப்பனா.
ஆமாடா, சந்தன மகாராஜனுக்கு 8 பிள்ளைய பெத்தா இந்த சக்கால
ஆமாண்டி.
சக்காத்தி எத்தா ஆ வளர்க்கணும் வளர்க்கணும்.
பெத்தவ புள்ளைய வளர்க்கணுமா இல்லையா? பெற்ற வளர்க்கத்தான் தெரியும் பிள்ளையினுடைய அருமை என்னவென்று.
ஆமா ஆமா.
ஒரு ஒரு புள்ளையா முடிச்சு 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 ஒரு ஒரு புள்ளையா முடிச்சு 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 ஒரு ஒரு புள்ளையா முடிச்சு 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 ஒண்ணு ஒண்ணா முடிச்சு 7 புள்ளைய கங்கையில போட்டா.
ஏ எல்லா புள்ள அப்படி அது மேலே சாவஸ்தாரா அடியன் ஜக்கால்த்தி.
ஆமாண்டா. சந்திர மகாராஜா பார்த்தாரு, கங்கா பெண்ணாக பிறந்தவங்க ஆணாக பிறந்தவங்க பிள்ளை இல்லை என்று தவமா தவம் இருக்கிறாங்க.
ஆ அதானே.
அப்படி இருக்கின்ற பொழுது 8 குழந்தை பிறந்தது.
ஆ ஆ
7 குழந்தைய முடிச்சு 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 கங்கையில போட்டுட்டு இந்த
போட்டுட்டியே
ஏண்டா
ஒரே ஒரு பிள்ளை தாயை திறக்காது கம்முன்னு இருக்கணும்.
வாய் தரக்கூடாது, உங்க அம்மாவை கொண்ட எகிரிக்கும்.
ஒரே ஒரு மகன் இருக்கிறான்.
அதானே.
இந்த மகனை விட்டு விடு.
ம்
ஏனென்றால் நம்ம வம்ச விருத்தி ஆக வேண்டும்.
ம்
ஆமா, அப்படி இருக்கின்ற பொழுது நாடு ஆள்வதற்கு ஒரு ஆண் மகனோ பெண் மகனோ வேண்டும் என்று உரைப்பார்கள். ஒரே ஒரு மகன் இருக்கின்றான் அல்லவா, இந்த ஒரு மகனை விட்டுவிட்டால் போதும் என்று
ஆ
உன்னை சொல்லி குற்றம் இல்லை.
டேய் அந்த முடிவுக்கெல்லாம் போகாத வாடா.
எனக்கு மானமாக்குதுமா, நான் தூக்கு மாட்டிக்கலான்னு
ஏய் இருடா, ஏய் இருடா இருடா, கொஞ்சம் பொறுடா.
கவுரு உள்ள போவாதேன்னு பாக்குறேன்.
கழுத்து உள்ள போ சீக்கிரமா.
இல்ல சத்தியமா மாட்டிக்கோமா.
17 லட்சம் போனா கூட போட்டோம், மாட்டிக்கோ.
இந்த கயிறுல மாட்டு
அல்ப ஆத்துல போயிட மாட்ட முடியும்.
ஒயருக்கு நாடுக்கு புடிச்சுட்டு போறான் வாடா. நானு
மானமாக்கு மானமாக்குதுமா எனக்கு.
கரண்ட்ல கை வச்சா கூட பட்டுன்னு போய் சேரலாம்.
டேய் அது கையில
கவுரு உள்ள போவாதேன்னு பாக்குறேன், சத்தியமா செத்துருவேன்.
உங்க அம்மா கதையை கேளுடா. 8 புள்ளிய பத்தி 7 புள்ளி முடிச்சு போட்டேன்.
சரியே.
8வது பிள்ளை அவன் தான் பீஸ்மர்.
மச்சானா யார் பேரு?
பீஸ்மரா?
பேரு இப்படி வைப்பாங்க.
அப்படி இருக்கிறது பொழுது 7 புள்ளிய முடிச்சு முடிச்சு போட்ட என் சக்கா பேசலாமா? பேசலாமா?
இவ்வளவு கேவலமா பேசுற போறா, நம்ம சும்மா விடலாமா?
பேசலாமா?
ஏண்டி நீ சொன்ன மாதிரி நான் சும்மா இருப்பேனா?
என்ன
ஏண்டி என்ன சொன்ன இல்ல?
ஏய் என்னடி சொல்லுவ? சொல்றீங்க எங்க அம்மா கிட்ட சொல்றீங்க.
எங்க பார்த்த?
இப்ப அப்படியே அடங்குறா பாரு
என்ன
ஏய் சொல்ல முடியுமா?
உங்க அம்மா இப்போ. ஏய் நான் சொன்ன வாயை திறக்க மாட்டேன், ரெண்டாவது பேச மாட்டேன்.
எங்க பார்த்த? எந்த இடத்துல பார்த்த? ஏண்டியோ ஏன்
ஏன்னா என்ன சொன்ன வரலையோ உன்னை நான் சொல்லாத விட மாட்டேன்.
ஆமா
ஐயோ
அடி அஞ்சு பிள்ளைய
மாட்டிக்கலாம்.
அடி அஞ்சு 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 புள்ளைய பெத்தாங்க வாடி அடி வாடி. அஞ்சு புள்ளைய பெத்து சண்டாளியா போன சக்கா வச்சு
நீயாவது 8 புள்ளிய பெத்து முச்சு முச்சு போட்ட, 5 புள்ளிய பெத்து அவுச்சாரியா போனவோம்.
நான் போட்டுட்டு இருந்தேன். 5 புள்ளைய பெத்து நல்ல பேர் கிடையாது உனக்கு.
ஏன்னா யாருக்கு 5 புள்ளிய பார்த்து அவசாரியா போன?
மானம் இல்லை.
யாருக்கடி சொல்ல முடியுமா?
யாருக்கா
அது சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது.
சொல்ல முடியுமா?
அவ்வளோ ஏ முடிஞ்சா சொல்றேன் மச்சான், முடிஞ்சா
சொல்ல முடியாது. ஏன் முடியாது?
ஏன் என்ன
சொல்றேன்.
ஜமதக்கிரி முனிவருக்கு பெத்துக்கல.
அதுக்கு தான் ரெக்கார்டிங் அனுப்பாதுன்னு சொன்னேன் நான் செல்லுல மாட்டிக்கின போது.
அடிக்கடி எடுத்து போறடா என் செல்ல.
அதுக்கு தான் தும்மாவாளா?
என்னத்துக்கு எடுத்து போறாலும் தெரியலடா.
சரி கம்முன்னு என்ன கேட்கறேன்னு சொல்லிட்டேன்.
வாங்கிக்கிட்டு
பாத்துல
5 புள்ளைய பெத்து சண்டாளியா போனது. ஒரு நேரத்துல ஜமதக்கிரி முனிவரை இவன் மணந்தான்.
அப்படியா?
அவர் பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா?
ரேணுகா.
ரேணுகா.
ஆமாண்டா, திருமணம் செய்துக்கிட்டான். திருமணம் செய்துக்கிட்ட பிறகு என்ன செய்தார்கள் தெரியுமா? தினந்தோறும் சிவ பூஜைக்கு அவள் ஜலத்தை கொண்டு வர வேண்டும்.
எப்படிமா?
கம்மா நதிக்கரை சென்று மணலால் குடம் அமைத்து அதிலிருந்து ஜலத்தை கொண்டு வந்து ஜமதக்கிரி முனிவருக்கு கொடு வழக்கம்.
நதிக்கரை சென்று குடம் செய்து பூஜைக்கு கொடுப்பாங்க.
இப்படி நாளொரு மணி பொழுது ஒரு இப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தாடா.
ம், ஆமா.
5 பிள்ளைய பெத்தான். 5 பிள்ளைய பெத்த பிறகு மீண்டும் என்ன செய்தா? பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க. தினந்தோறும் சிவ பூஜை செய்யணும்.
ஆமா.
மீண்டும் ஒரு நாள் கம்மா நதிக்கரை சென்றார்.
நதிக்கரைக்கு சென்று மணலால குடத்தை செய்து தண்ணீர் எடுக்க நேரத்துல
ஆமா. ஆகாய மார்க்கமாக 27 மனைவிமார்களோடு கந்தரவர் சென்றார்.
அந்த வழியா கந்தர்வன் போறான் ஆகாய மார்க்கமாக.
ஆகாய மார்க்கமாக அழகுன அழகு, அப்பேற்பட்ட அழகு ஆண்மகன், அவனை போல அழகு இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
அடடே, யாரு கிடையாது.
ஆமா. அவர் மேல போறத இவ தண்ணீர்ல பார்த்தா பாரு, இப்பேற்பட்ட ஆண் மகனா
தண்ணி எடுக்கும் போது அந்த தண்ணியில பாக்குறான், ஆண் மகன் இருப்பானா அப்படின்னு மனசுல நினைச்சாங்க.
அவ மனசுல நினைச்சதும் அவ கற்பு தன்மை கொடம் டமார் ஓட்டிடுச்சு.
மணலால குடம் செய்தாங்க, குடம் டமார்னு போயிடுச்சு.
போட விட்டதுமே அவர்
ஆமா,
அங்க என்ன பண்ணீங்க? வா சொருப்பா சொல்லிங்கிறா கம்முன்னு.
எப்படி தோற்று போய்வ?
என்னடா அவன் சொல்ல போது நினைச்சு நான் தொடுத்து சொற்போயிடான், நான் தொடுத்து சொற்போயிடான்.
ஏய், எங்களுக்கு சாட்டா முடிஞ்சிச்சு, நீ சொல்ற சொல்லு.
எங்களுக்கு சாப்பிட முடியும், அவளுக்கு சாப்பிட முடியாதுடா.
அம்மா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கிறான் அவன்.
குடம் டமார்னு போச்சு.
நானும் தலை உணர்ந்து பார்த்தார். தன்னுடைய கணவர் என்ன செய்தார்? கற்பு பறிபோனவர் இந்த உலகத்தில் இருக்க கூடாது என்று என்ன செய்தார்?
ஆமா, கூடாதுன்னு
பிள்ளைகளை அழைத்து சாகடிக்கும்படி உத்தரவிட்டார்.
4 பிள்ளை அழைத்தாரு.
வரல.
உன் தாயை கொல்லணும் அப்படின்னு சொன்னாரு. 4 பிள்ளை முடியாதுன்னு சொல்லிட்டான்.
ஐந்தாவது பிள்ளை பரசுராமர் வந்தார்.
பரசுராமரை அழைத்து
தேர்த்து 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 தேர்த்துறாரு.
இவன் பயந்து ஓடுறாங்க.
கோடாலை எடுத்துக்கிட்டு ஏழான ஜாதிக்கெல்லாம் கீழான ஜாதி செக்கிலி குளத்துல ஒரு பெண்ணை இவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிறார்.
இவன் போய் அடைக்கலம் பூந்துட்டா.
ஆமா, அடைக்கலம் போட்ட பெண்ணையும்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
மழை மழை வராது, அதிகமா மழை வராது. மழையில உட்காருங்க, மழையிலே உட்காருங்க.
என்ன செய்தார் தெரியுமா? பரசுராமர் தன்னுடைய தாயையும் அந்த அருந்ததி குலத்தை சேர்ந்த பெண்ணையும் இருவரும் கோடாலியால வெட்டிட்டாரு.
ஆமா, கோடாலையில ஒரே வெட்டு வெட்டினா 2 தலை வீந்து போச்சு.
ரெண்டு தலை கீழே விழுந்துருச்சு. உடல் வேறு, தலை வேறு இருக்குது.
இந்த விஷயத்தை தந்தையாட போய் சொன்னாரு.
ஆமா
நீங்க சொன்ன பிறகு தாயை கொண்டுட்டேன், ஆனா எனக்கு வர வேணும்,
ஆமா, என்ன வரல கேட்க எனக்கு என் தாய் மீண்டும் வேணும். அவர் கமண்டலத்தை கொடுத்தார்.
மீண்டும் எனக்கு தாய் வேணும்,
அதில் ஜலம் இருக்கிறது. இந்த ஜலத்தை உன் தாயுடைய உடலையும் தலையும் ஒன்றாக வைத்து தெளித்தார்.
உயிர் பெற்று வருவாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
ஆமா, சொன்னதுமே அவர் போன வேகத்துல தலையை மாத்தி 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 வச்சுட்டாரு.
தண்ணி தெளிச்சாரு, எழுந்து நின்றுட்டாங்க.
எழுந்து நின்னா உடல் மாறி இருப்பதால் தலை மாறி போச்சு.
உடல் மாறி போச்சு, தலையும் மாறி போச்சு.
சண்டாளியா ஆயிட்டான்.
ஆமா.
உடல் மாறுறதுனால சண்டாளியா ஆனா.
ஆமா.
ஒரு கோயில் குளம்னா ஒரு கோயில் குளத்துல சாமி எப்படி இருக்கும்?
ஆமா, அம்மன் உருவமானது முழுசா இருக்கணுமா?
முழுமையா இருக்கணும்.
ஆமா.
படைவெட்டுல என் உருவம் எப்படி இருக்குது? தலை மட்டும்தான் இருக்கும்,
உடம்பெல்லாம் கீழே வச்சு பொத்திட்டு தலையை மட்டும் மேல வச்சுக்கிறாங்க.
உடம்பெல்லாம் பூமியில இருக்கும், தலையை மட்டும் காட்சி கொடுக்கிறான்.
ஆமா.
அந்த மாதிரி கணவன் கிட்ட சாபத்தை வாங்கினவே அவசாரியா போனவே தன்னோட மாற்றார் ஒருவனை பார்த்தா எந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் அண்ணனாகவும் தம்பியாகவும் தான் நினைக்கிறோம்.
தாலி கட்டி கணவன் இருக்கும்போது மாத்தான பார்த்து ஆமா.
மனசு அழகா இருக்கிறான் அப்படின்னு நினைச்சாவே கற்பு பறி போயிடும்.
அப்பவே கருப்பு பறி போயிடும். ஆமா.
அந்த மாதிரி வேற ஒருத்தனை பார்த்து ரசிச்சவோ புள்ளகிட்ட வெட்டு வாங்கின பொண்ணு யாருவா?
அதானே அவ கட்டி சொல்ல சொல்ல மழை அதிகமா வருதுமா.
அவன் சொல்ல சொல்லிட்டாளா? நீ தான் இருக்க மாட்டா. அதான் நான் செத்து போறேன். டேய், வண்டி எடுத்து ஏத்திக்கல, டேய். வண்டி எடுத்து ஏத்திக்கல.
சாவுடா
செத்து சாவடா, செத்து போடா, செத்து போடா. எப்படி ஆடு உன்னா பண்ணி வச்சு ஆகுடா?
ராஜா, ஏய் மழையில வண்டி வர, ஏய் யாரவன் மழையில வண்டி வராதுன்னு தெரிஞ்சு
நான் செத்து போறேன். நான் வந்தல,
ஓ வண்டி யாரா ஒரு
உம்மால ஏத்தி என்ன சாவடி, பேர சாவடி. அதிகமா போச்சு, மானம் போச்சு, மானம் போச்சு, மானம் போச்சு,
வண்டி வராதுன்னு தெரிஞ்சுதான் வீந்து பெறல்றான்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க இருந்தா அது வெளியே போய் வேகத்தை வெளியே போய் நான் வண்டி எடுத்தா சொல்றேன்.
எல்லாம் போச்சு. நம்மளால முடியாது. சம்பளம் 200 ரூபா அதிகமா தெரியும்.
நீ 200 ரூபாய் புடிப்பு தான் உனக்கு. வா.
குடிப்பண்ண நான் சாக மாட்டேன்.
வண்டி வராதுன்னு தெரிஞ்சுதான் வீந்து பெறல்றான். அவனை பத்தி எனக்கு தெரியாது.
வரட்டேன்டா, வந்தா பார்த்து போடும்.
ஏய், கொஞ்ச நேரம் போறீங்க, காட்டு காட்டுட்டோம். அப்புறம் நானா
வேணா வேணா நேரா வேணா. ஓ இப்படியே வேணா.
அப்படியே தான், அப்படியே தான்.
ஓ ஒரு பக்கம் மிச்சமா வேணா. அதை வந்துடா வண்டி வர்றா வர்றா.
மானம் போச்சு பார்த்தது. இப்படி வர்றாரு.
ஐயா அவரு.
பாய்மா, நீ போலாம் ரைட்டு.
ஓ கொஞ்சம் வேகமா வரக்கூடாது.
சொல்லு.